இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் மாதத்தில் திருவையாறு பகுதியில் பெண் ஒருவர் தன்னுடைய கள்ளக்காதலை தொடர கள்ளக்காதலனையே தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்து தோல்வி அடைந்துள்ளார். இதற்காக அவர் தன்னுடைய மகள் மூலம் பொய் புகார் கொடுக்க வைத்து போலீசில் சிக்கிக் கொண்டார். தஞ்சை மாவட்டம் திருவையாறை அடுத்துள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த பத்தொன்பது வயது இளம்பெண் ஒருவர் தஞ்சை மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் ஒரு புகார் ஒன்றை கொடுத்தார். அந்த புகாரில் அதே பகுதியை சேர்ந்த இருபத்தெட்டு வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபர் என்னிடம் பல நாட்களாக பழகினார். நாங்கள் இரண்டு பேரும் பல்வேறு இடங்களுக்கு ஒன்றாக சேர்ந்து சுற்றினோம். இந்த நிலைமையில் அவர் என்னை ஏமாற்றிவிட்டு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்ய இருக்கிறார். அவருடைய திருமணம் பன்னெண்டாம் தேதி அன்று நடைபெற இருக்கிறது. எனவே அந்த திருமணத்தை தடுத்து நிறுத்துவதுடன் எனக்கு அவரையே திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று அந்த புகாரில் கூறியிருந்தார். இந்த புகார் மனுவை திருவையாறு அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அனுப்பிய போலீஸ் சூப்பிரண்டு இந்த புகார் மனு தொடர்பாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார். இதனையடுத்து திருவையாறு அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் சம்பந்தப்பட்ட இரு தரப்பினரையும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினார். அந்த விசாரணைக்காக புகார் கொடுத்த பெண்ணும் அவர் புகார் தெரிவித்த அந்த வாலிபரும் இருவருடைய பெற்றோரும் உறவினர்களும் நண்பர்களும் வந்திருந்தனர். விசாரணை நடந்து கொண்டிருந்த போது அந்த இளம்பெண் திடீரென தான் தயாராக வைத்திருந்த மண்ணெண்ணெயை எடுத்து தன்னுடைய உடலில் ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்கப் போவதாக கூறினார். இதனால் போலீஸ் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே போலீசார் அந்த பெண்ணை தடுத்து நிறுத்தியதுடன் அவரிடம், இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, உன்னுடைய வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும் என்பதற்காக தானே நாங்கள் விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோம், அதற்குள் இப்படியெல்லாம் அவசரப்படக்கூடாது என்று அறிவுரை கூறினார். பின்னர் போலீசார் விசாரணையை தொடங்கினர். அந்த இளம்பெண் புகார் கூறிய வாலிபரிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது அந்த வாலிபரோ தான் அந்த பெண்ணிடம் பழகவில்லை என்றும் அவரை அழைத்து கொண்டு எங்கேயும் சுற்றவில்லை என்றும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதனை நம்பாத போலீசார் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தினர். போலீசாருடைய விசாரணை தன் மீது இறுகுவதைக் கண்ட அவர் அதற்கு மேலும் சமாளிக்க முடியாததால் தான் அந்த பெண்ணை விரும்பவில்லை என்றும் அந்த பெண்ணினுடைய தாயாரை தான் விரும்பினேன் என்றும் கூறினார். அவர் கூறிய இந்த அதிர்ச்சிகரமான தகவலை கேட்டு விசாரணை நடத்திய போலீசாரே ஒரு நிமிடம் ஆடிப்போனார்கள். அவர் கூறுவது உண்மையா என்று அந்த பெண்ணினுடைய தாயாரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில் அந்த வாலிபருக்கும் தனக்கும் கள்ளக்காதல் இருந்ததை அந்த இளம்பெண்ணினுடைய தாயார் ஒத்துக்கொண்டார். தன்னுடைய கள்ளக்காதலை தொடர வசதியாக தன்னுடைய மகளுக்கும் தன்னுடைய கள்ளக்காதலனுக்கும் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்த அந்த பெண் தன்னுடைய மகள் மூலம் போலீசில் பொய்யாக புகார் கொடுக்க வைத்துள்ளார். ஆனால் அவர் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்றாகிவிட்டது. போலீசாருடைய தீவிரமான விசாரணையில் இந்த அசிங்கமான தகவல் வெளிச்சத்துக்கு வந்தது.
இதனையடுத்து போலீசார் அந்த பெண்ணிடம் திருமண வயதில் மகள் இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த கள்ள தொடர்பு உனக்கு தேவையா என்று அறிவுரை கூறினார்கள். பின்னர் புகார் கொடுத்த அந்த இளம்பெண் தான் கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிக் கொள்வதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து தாயும் மகளும் அங்கிருந்து சென்றனர். பெண் ஒருவர் தன்னுடைய கள்ளக்காதலை தொடர கள்ளக்காதலனையே தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முயன்றதும் இதற்காக போலீசில் மகளை பொய் புகார் கொடுக்க வைத்ததும் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.